ஒன்றிய செயலர் அடுத்த நிமிஷம் அவர் ஆரம்பிச்சுட்டாருன்னா நீங்க டப்பு டப்புன்னு மாலையை போட்டு போட்டுருங்க. அந்த மாலை போட்டு ஆ அந்த ப்ராசஸ் மாலையும் போட்டு வச்சுருவோம். எல்லாரும் கூப்பிட்டு வரணுங்களா? அது சொல்லிடுவோம்.
ஆ
சரி, கிழக்கு பார்க்க. அப்படியா? சரி சரி சரி. ஐயா
ஊரே கூப்பிட்டு வந்துட்டு என்ன?
இந்தாங்க அம்மா பாருங்க, திரும்பி நின்னுக்காங்க.
இங்கே பாருங்க, இங்கே
இங்க பாருங்க ஐயா.
இந்தாங்க இந்தாங்க.
அதை வாங்குங்க.
ஐயா
இங்க போங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம். நீங்க எங்க உங்க வீட்டுல இருந்து ஆள்லாம் வந்திருக்காங்களா? வரலையா? வெளியூர்ல இருக்கா?
இங்கே பாருங்க.
இங்க பாரு.
வாங்க, அதை வாங்கி அப்படியே கொடு. அங்க
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அந்த அம்மா வந்து அந்த ஐயாவுக்கு போடட்டும்.
அந்த அம்மா பிடிச்சிருங்க. ம், மாலை மாற்றணும்.
இதையும் கொடுங்க சார்.
வாங்கிக்கோங்க.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆ, அப்படியே வாங்க. ஆ, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. ட்ரெஸ்ஸு
நகரம் கொஞ்சம். ஆ ரைட்.
ஆ
அதான்.
இந்தாங்க, அதை கொடுங்க. ரைட்டு, நீங்க
அண்ணா இங்கே பாருங்க, அண்ணா இங்கே பாருங்க.
அவ்வளோ
ஆ ஆ உங்க வீட்டுல இருந்து ஆள் வந்திருக்காங்களா?
ஆ ஆ வாங்க வாங்க, அவ்வளோ வர சொல்லுங்க.
வாங்க.
இந்தாங்க மாலை
ரொம்ப சாட்டா போடக்கூடாது.
ரெண்டு ரெண்டா கொடுங்க. துணிமணி இந்தாங்க.
துணிமணி.
வச்சுக்கோங்க. ஆமா, உடம்புல நிறைய வந்துடும். ஆமா, அடுத்து ரெண்டு பேர் வாங்க. ஆ, போட்டோம். ரெண்டு பேர் வாங்க.
ரொம்ப அவசரமா.
ஐயாவுக்கு போடுங்க முத.
இந்த அம்மா அம்மா.
ஐயா கையில கொடுங்க.
ஆ,
அடுத்து
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அவர்கிட்ட கொடுத்துட்டீங்களா?
நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருக்கீங்களா?
போடுங்க. இந்தாங்க.
நீங்க வாங்கண்ணா.
ஆ, வாங்க வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
தட்டை வாங்கி கொடு.
தாம்பலம் கொடுங்க.
ஆ
ஆ, இங்கே பாருங்க.
இங்கே பாருங்கண்ணா.
பிடிங்க, தாம்பழத்தை பிடிங்க. ஆ,
ஆ, இங்கே பாருங்க.
ஆ, ஓகே மாட்டோம்
அடுத்து வாங்க.
நகரம் இங்கிட்டு வாங்கம்மா, இங்க வந்து.
இந்த பக்கம்,
சரி, யோசனை. இங்கிட்டு வாங்கம்மா, இங்கிட்டு வாங்க.
அந்த பக்கம் மாலையை போடுங்க.
எத்தனை போட்டிருக்கோம்?
ஆ, இந்தாங்க.
நன்றி.
எண்ணிக்கை
ஆ, ரைட், இங்கே பாருங்க.
மாட்டோம். ஆ, இங்கே பாருங்க நேரம்.
டுவெண்ட்டி ஃபைவா எத்தனை ஐயா?
இருபத்தி எட்டு.
ஆசீர்வாதம் வார்டுல ஆசீர்வாதம். சரி,
சரி, ரைட். அப்படி. ஆ, அடுத்து வாங்க.
ஒன்றாவது வார்டு
ஒன்றாவது பக்கத்துலையா?
அம்மாவுக்கு மாலை சாத்துங்க. சரி, இந்தாங்க.
ஆ, இந்தாங்க. வேட்டி துணி, வேட்டி துணி பிடிங்க. ரெண்டு கை சேர்ந்து பிடிங்க.
ஆ, ரைட், இங்கே பாருங்க.
அப்படியே இங்கே பாருங்க.
உங்களை வாழ்த்த முடியாது, ஆசீர்வாதம்
ஆ, ரைட்டு. ஆ, இப்படி வந்துருங்க.
சொல்லவே இல்லை.
நல்லா இருக்கு. ஆ,
ரைட்,
ரைட், அப்படியே வாங்க.
அருமை.
பெரிய பாக்கியம்.
இந்தா.
இங்க இங்க வாங்கம்மா, இங்க ஏம்மா, இங்க வாங்க, இங்கிட்டு வாங்க. விளக்கு
எப்படி திரும்புங்க? இங்கே திரும்புங்க.
ஆ, ரைட், இங்கே பாருங்க.
ஆ
இங்கே பாருங்க சார்.
அப்படியே இருங்க. ஆ,
ஆ, வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. மெல்ல இந்த வாங்க. அதை
ஆ, இங்கே பாருங்க.
வேற மாதிரிலாம் முடிச்சு போறீங்க.
சரி, வாங்க. இப்படி இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு.
திரும்புங்க. ஆ,
ஆ
சிவாய நமக.
ஆ, பிடிங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து
இங்கே பாருங்க ஐயா, அங்கே பாருங்க.
ஆ, இங்கே பாருங்க. ஆ, ரைட்.
ஆ,
இங்க பாருங்க, மாலை
அந்த பக்கம், அந்த பக்கம் நின்னுக்கோங்க.
ஐயாட்ட கொடுத்து போட சொல்லுங்க. ஆ, இந்தாங்க, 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 பிடிங்க.
ஆ, அப்படியே அதையும் கொடுங்க.
தட்டை புடி.
ஆ,
ஆ, ரைட், இங்கே பாருங்க.
மாலை வாங்கி கொடுத்து அப்புறம் போடுங்க. ஆ, போடுங்க. இந்தா பிடிங்க, தட்டை பிடிங்க.
இங்கே பாருங்க
ஆ, இங்கே பாருங்க.
ஆ, இந்தாங்க, இந்தாங்கம்மா. போடுங்க அம்மாவுக்கு. இந்தாங்க, முடியாது. என்ன வேணாம், என்ன வேணாம்.
அண்ணா, இங்கே பாருங்க.
ஆ, இங்கே பாருங்க.
ஆ, இதோ, எந்திர
சேர்மன் அப்படியே சேர்ந்துருங்க.
ஆட்சி போடுங்க.
என்ன, செயின் எடுத்து போட போறாங்க. ஆ, ரெடிங்க பாருங்க சரி.
வாங்க, ஆலோசனை மாட்டேங்க.
வண்டியில ஆள் இல்லையா? சிவாஜி
கார் வருது பின்னாடி வரும். கார் வண்டி போய் எடுத்து வரோம், போதும்.
டிஆர்பி ராஜா, நாலு ராஜா இருக்காங்க. டிஆர் பாலுராஜா, இளையராஜா, சங்கரநாராயணர் கோயில் வரலாற்றில் மூத்த குடிமக்கள் இந்த உலகம் எப்போ முளைச்சதோ அப்போ நம்ம சந்ததி இருக்கு. அந்த நிலையில் நாங்கள் வந்து கடந்த மாதம் பெரிய ஒரு ஆபத்து.
இன்று சிறப்பாக இருபத்தி ஆறு தம்பதியர்கள் எல்லோருக்கும் எழுபது வயது கடந்து இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு அறநிலைத்துறை சார்பாக இன்னைக்கு இந்த திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அத்தனை தம்பதியர்களும் நீண்ட ஆயுளோடும் நீண்ட ஆரோக்கியத்தோடும் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நம்ம சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதி மக்கள் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. இன்னைக்கு சென்னையில் தொடங்கி வச்சு அங்கே நூறு பேருக்கு இந்த எழுபது வயது தம்பதியர்கள் நிறைவடைந்தவங்களுக்கு இன்னைக்கு திருக்கல்யாணம் நடந்துருக்கு. அதே போல் நம்ம சங்கரன் கோயிலில் இருபத்தெட்டு பேருக்கு ரெடி பண்ண இருபத்தாறு பேர் இன்னைக்கு இதில் கலந்து கொண்டு உங்கள் ஆசீர்வாதம் எல்லாம் பெற்று நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு இருக்கோம். இந்த நிகழ்வில் எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சதுக்கு தலைவர் அவர்களுக்கு நன்றி, நம்மளோட கோமதி அம்மாள் அவர்களுக்கு நன்றி, அமைச்சர் எல்லாருக்கும் நன்றி, குருக்கள், நம்மளுடைய டிசி அவர் நேத்தான் ஜாயின் பண்ணார். இன்னைக்கு முதல் இது இருபத்தாறு பேருக்கு இன்னைக்கு மாங்கல்ய இந்த கல்யாண இதில் கலந்து கொண்டதில் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்காரு. அதனால உங்களோட ஆசீர்வாதம் பண்ணணும். நீங்கள் வீட்லேயும் போய் எல்லா குழந்தைகளுக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. எனவே கேட்டுக்கொண்டு நல்லதொரு வாய்ப்பு வழங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. கொடுத்துருவா சார்.
ரோலிங்.
எல்லாம் கவராதா
யாரு?
நீங்க எடுத்து.
முன்னால பேனர் தெரியுதா? சரி சரி.
இந்த வாங்க
ஆ, அங்க பாருங்க.
வேற மாதிரிலாம் முடிச்சு போறீங்க.
சந்தோஷம், வாங்க வாங்க, வாங்கிக்கோங்க.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆ, அப்படியே வாங்க. ஆ, அப்படியே வாங்க, அப்படியே இங்க வாங்க.
ரோலிங்.
எல்லாம் கவராதா?
நீங்க எடுத்து.
முன்னால பேனர் தெரியுதா? சரி சரி.
சொன்னாங்க அந்த அக்கா, ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க அந்த அக்கா.